அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு பழனி Thriumalaisamy பேசுகிறேன். நாம பேசக்கூடிய வார்த்தை ரொம்ப கவனமா பேசணும். ஏன்னா வார்த்தைகள் வித்தியாசமா ஒரு அபசகுணமா நாம பேசினா அது நமக்கே தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். நல்ல வார்த்தைகளை நாம் உச்சரிக்கின்ற பொழுது அது அலங்காரமான ஒரு சொற்கள் இல்லாமல் உண்மையான ஒரு வார்த்தைகளை சொல்லுகின்ற பொழுது பிறரும் வாழுவார்கள், நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அதுதான் முக்கியம். இப்ப கடவுளை பற்றிய ஒரு சிந்தனை, அந்த வார்த்தைகளை சொல்லுவது, கடவுளை பற்றி பேசுவது, அதே மாதிரி கடவுளை பற்றி பாடுவது, இதெல்லாம் நல்ல வார்த்தைகளாக இருக்கும். இப்ப மோசமான வார்த்தைகளை சொல்றோம், யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுகிறோம், ஒரு கெட்ட வார்த்தைகள்ல பேசுறோம்னா அதெல்லாம் சாத்தான்களின் வார்த்தைகள் என்றுதான் சொல்கிறோம். ஒரு நல்ல சொற்களை வார்த்தைகளை பேசுகின்றவர்கள் இமயத்தின் மேல் இருக்கிறார்கள் என்பது பொருள். சாதாரணமா ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளை பேசினால் அவர்கள் பள்ளத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். அப்ப உபயோகிக்கின்ற வார்த்தைகள் நமக்கு முன்னாடி இருப்பவர்கள் மீது பேசுகின்ற வார்த்தைகள் கவனமா இருக்கணும். இல்லாட்டி அவர்களே நம்மை பற்றி ஒரு தாழ்வான ஒரு எண்ணத்தை உருவாக்க வைக்கும். அதை மறந்துடக்கூடாது. அதனால வார்த்தைகளை சரியாக நாம் பிரயோகிக்க வேண்டும் சொல்றோம். ஒரு ஆஹ் குரு சீடன் ஒரு ஆசிரமத்தில் இருக்கிறாங்க. இதை பத்தி சொல்றார், நாம் எப்படி பேசணும்னு சொல்றார். அப்ப அந்த சீடன் கேக்குறான், கடவுள் அப்படின்னு சொன்னா அது புனிதமாயிருமா, பாவம்னு சொன்னா அது பாவம் வந்துருமா அப்படின்லாம் குதர்க்கமாக பேசி கொண்டிருக்கிறார். அப்ப குரு வந்து அந்த சீடனை பார்த்து சொல்றார், முட்டாளே உட்கார் அப்படிங்கிறார். இந்த முட்டாளே உட்கார்னு சொன்ன உடனே அவனுக்கு கோபம் வந்துருச்சு. என்னை பார்த்து என்ன இப்படி முட்டாள்னு சொல்றீங்க அப்படின்னு கோவிச்சு இவனு கேட்கிறான். அப்ப குரு சொல்றார், சாந்தமா சொல்றார், மன்னிச்சிருப்பா, நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு அவன் சாந்தமாயிடுறான். அப்பதான் சொல்றாரு, பிரயோகிக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக இருந்தால் அது கோபத்தை தூண்டும், சாந்தமாக பேசினால் மனது சாந்தி அடையும், அதை நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன்னு சொன்னார். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்ப வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் உண்மையாக நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கணும்னா, மௌனத்தின் மொழிதான் உண்மையான தவம் என்று சொல்லுகிறார். அதனாலதான் பெண்களுக்கு கூட இன்னைக்கு சொல்றோம், பேசாமடந்தை, ரொம்ப அமைதியா இருக்கிறவங்கன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப பேசுகின்ற பொருள், அந்த வார்த்தைகள் பொருளோடு இருக்க வேண்டும், அது நல்ல சொல்லாக இருக்க வேண்டும், உணர்ந்து சொல்லக்கூடிய சொல்லாக இருக்க வேண்டும். அப்படி சொன்னால் நாமும் உயரலாம், மற்றவர்களும் உயரலாம். அதற்கு வா அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நல்லதை நினைப்பவர்கள், நல்லதை சொல்பவர்கள் இந்த சமுதாயத்துல உயர்ந்த இடத்திற்கு போகிறார்கள். ஒரு கீழ்மையான வார்த்தைகளை உபயோகப்படுத்துகின்றவர்கள் தாழ்வான சமுதாயத்துல யாரும் மதிக்காத இடத்திற்குத்தான் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள் என்று நமது வழக்கம். இதுதான் இயற்கையும் கூட. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள்ல நல்ல வார்த்தைகளை நாம் சொல்லி நாம் எல்லோரும் முன்னேற வேண்டும். நல்ல அலங்காரமான வார்த்தைகள் இல்லாமல் எப்படி சொல்லணும்னா, வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், இப்படியெல்லாம் சொல்லலாம். அருமையான இந்த சொற்றொடர்களை எல்லாம் நாம் சொல்லணும், மற்றவர்களை வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி இந்த யூடியூப் சேனலை நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.